அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மதிவதனி. நான் 2ஆம் வகுப்பு படிக்கிறேன். மூதுரை எழுதினவர் ஔவையார். வெண்பா 4. அட்டாலும் பால் சுவையில் குன்றாது அளவளவாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். விளக்கம்: நற்பண்பு இல்லாதோரிடம் நன்கு பழகினாலும் அவர்கள் நண்பர்களாக மாட்டார்கள். நம் நிலை தாழ்ந்தாலும் நற்பண்புள்ளர் சிறந்தலாகவே பழகுவர். அவர்கள் நட்பு எவ்வளவு காய்ச்சினாலும் சுவை குன்றாத பாலை போன்றது. தீயிலிட்டு சுட்டாலும் மேலும் மேலும் வெளுக்கும் சங்கினை போன்றது அவர்கள் நட்பு. வெண்பா 8. நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்று. விளக்கம்: நல்லவர்களே காண்பதும் நமக்கு நன்மை பயக்கும். அவர் சொல்லை கேட்பதுவும் அவர் குணங்களை மற்றவரிடத்தில் சொல்வதுவும் அவரோடு சேர்ந்து இருப்பதுவும் நல்லது. வெண்பா 10. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் ஆங்கே புசியுமாம். தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பேயும் மழை. விளக்கம்: உழவன் நெல்லுக்கு பாய்ச்சும் நீர் அங்கிருக்கும் புல்லுக்கும் பயனை தரும். அதுபோலவே இந்த பழமையான உலகில் நல்லவர் ஒருவருக்காக பெய்யும் மழை எல்லாருக்குமே பயனை தரும். நன்றி.